பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டாங்க. இவன் வந்து காலையில் வரைக்கும் அவங்க வீட்டுக்கிட்ட இருப்பான், அப்படியே திரிவான். யாரும் இங்கே வரக்கூடாது. இவன் பதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டான். வீட்டுக்கிட்ட யாராவது வந்தால் அப்படியே குலைக்கிறான் பாருங்க. அங்கே பாருங்கள், அட்டைப்பொட்டி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து பீஸ் பீஸாக கிழிக்கிறதுக்கு. செருப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து கடித்து துப்புறதுக்கு. அவனுக்கு என்ன தேவையோ அவன் எடுத்துகிட்டு வந்து அவன் செட்டில் வச்சுருக்கிறான். பாருங்கள், மல்லிப்பூ பந்தல். இது வந்து மழை பெஞ்சா கூட அவன் இந்த இடத்த விட்டு எழுந்திரிக்கிறதில்ல. அடித்தா கூட, உள்ளே போய் அடித்தா கூட அவன் எழுந்திரிக்கிறதில்ல. பாருங்கள், இங்கே தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். கொஞ்சமாவது கண்டுக்கிறானா பாருங்கள். டேய் அர்ஜுன் குட்டி, டேய் டேய் தங்கா, டேய் தங்கா, டேய் தங்கப்பா, எந்திரி தங்கப்பா, தங்கப்பா எந்திரிடா, இங்கே வாடா. பாருங்கள், காலையிலேருந்து இன்னும் மூஞ்சி கூட கழுவலாம் அவன். எனக்கும் டைம் இல்லை. பாருங்கள், தூங்குறான். டேய்.